கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையன் அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் அன்பான வணக்கங்கள் நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன்தான் அந்த சுய ஜாதகங்கள்ல எக்ஸாக்டா உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும் அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னிங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம் உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று என்கிட்ட நீங்கள் பேசலாம் இன்றைய நாள் டிசம்பர் பதிமூணாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை கிரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி எட்டாம் திருநாள் பரணி நட்சத்திரம் மேஷராசி திரையோதசி திதி வளர்பிறை ராசி அல்லது கன்னி லக்னம் அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டிரமம் சிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெள்ளம் சாப்பிட்டு போங்க மன நிறைவை தரும் மன நிம்மதியை தரும் பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளியே வருவீங்க பொதுவாகவே இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கு சனி பார்வை இருக்கிறது அது அந்தளவுக்கு நல்லது கிடையாது ஸோ பொதுவாக மலை வெள்ளம் பூகம்பம் நிலச்சரிவுகள் இந்த மாதிரி இடங்கள்லாம் நிறையா நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அதுவும் வந்து இந்த நாளை பொறுத்த வரைக்கும் செலவு கொஞ்சம் நிறைய பேருக்கு ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது கவனமாக இருக்கணும் யாருக்கு இதில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப முக்கியமாக துலாம் ராசி நண்பர்களுக்கு கும்பராசி நண்பர்களுக்கு அதே மாதிரி மிதுன ராசி நண்பர்களுக்கு ரொம்ப நன்றாக இருக்க போகிறதுன்னு சொல்லலாம் நல்ல கணம் பணம் காசு வரும் சந்தோஷமாக இருப்பீங்க ஆனால் மற்றவங்க சொல் பேச்சு கேட்டால் தான் நீங்கள் நல்லா இருப்பீங்கிற நிலைமை யாருக்கு அப்படின்னு பார்த்தோம் நம்பர் ஒன் மீனம் நம்பர் டூ உற்சுகம் நம்பர் த்ரீ கடகம் எல்லா காரியங்களுமே பெரிய வெற்றி ஆனால் சின்ன சின்ன தடைகளை தாண்டினால் நீங்கள் இன்றைய நாள் ஹிமாலய சாதனை படைக்கலாம் அப்படிங்கக்கூடிய நிலைமைகள் யாருக்கு அப்படின்னு சொல்லலாம் ரொம்ப முக்கியமாக நம்பர் ஒன் மேஷம் நம்பர் டூ சிம்மம் நம்பர் த்ரீ தனுஷம் இந்த நாள பொறுத்த வரைக்கும் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா நீங்கள் கெட்டிக்காரன் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய ராசிகள் யாது அப்படின்னு பார்த்தோன்னா ரிஷபம் கன்னி மகரம் இந்த மூன்று ராசி அல்லது லக்னங்களில் பிறக்கிறவங்களுக்கு இதை மட்டும் பார்த்துட்டா போதும் மற்றபடி நெகட்டிவாக ஒன்றும் நடக்காது மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மொபைலில் பேசுறது ஆன்லைனில் பேசுறது பெண்களிடம் பார்த்து நடந்துக்கணும் இன்று நாள பொறுத்த வரைக்கும் தேவையில்லாமல் அதாவது ஏதோ ஒரு சின்ன விஷயம் ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படிங்கிற மாதிரி வில்லங்கமான விஷயங்கள்லாம் ட்ரை பண்ண தோணும் அதை மட்டும் கட் பண்ணுங்க காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றம் கொடுக்கும் ராசி ஆனம் கிழி பச்சை நிறம் ரிஷபராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் நிறைய செலவுகள் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு சுப வரையங்கள் ஆடம்பர செலவுகள் இரவு நேரத்தில் பயணம் இது எல்லாமே இன்றைய நாள் நடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது பார்த்துக்கங்க மற்றபடி நெகட்டிவ்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை தாராளமாக ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கும் இரவு நேரத்தில் இந்த செல்விஷம் பண்ணுறது டிரைவிங்கில் கொஞ்சம் ஓவராக போகிறது அதெல்லாம் மட்டும் வேணாம் தேவையில்லாத இஷ்யூ கொடுத்துரும் அதை மட்டும் பார்த்துங்க நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால் ராசியா நிறம் பிங்கு நிறம் மித்துன ராசி அல்லது மித்துன லக்னம் சார்ந்த நண்பர்களுக்கு நண்பர்கள் மூலியமாக பெரிய லாபம் மூத்தவங்க ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க எதிர்பார்க்காத சில விஷயங்கள் தானாக வந்து செட் ஆகும்னு சொல்கிற மாதிரி இன்றைய நாள் நீங்கள் எதுவுமே பெருசாக ட்ரை பண்ணாமையோ சில விஷயங்கள் தானாக வந்து செட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் ஸோ இன்றைய நாளை பொறுத்தவரை உங்களுக்கு நினச்சது எல்லாமே கைகூடக்கூடிய அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள் ராசியா நிறம் பிங்க் நிறம் கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்தன் அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள் தன பிராப்தத்தை கொடுக்கக்கூடிய நாள் லாபத்தை கொடுக்கக்கூடிய நாள் அஷ்ட ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடிய நாள் வேலையில் ஆனால் மற்ற இடத்துலலாம் கொஞ்சம் கா பார்த்து கவனமாக நடத்துங்க நாளை நாளபுரத்திற்கு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறம் பிரௌண்ட் நிறம் சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏதோ போகிற யாராவது ஃப்ரெண்டு மாதிரி இருக்காங்களே அருமையாக பேசுகிறாங்களே கூட ஒரு ஒரு மணி நேரம் பஸ் ட்ராவல் பண்ணுறாங்க தங்கமான ஆளாக இருக்காங்கன்னு சொல்லி பேசுனீங்கன்னா தேவையில்லாமல் பிரச்சனை ரிலேஷன்ஷிப்பில் போய் மாட்டிக்கும் அதுக்கப்புறம் வந்து ஐயோ அம்மா கற்றுனாலும் வே வேலை பிரச்சனை முடியாது அதுவும் பெண்களிடம் ரொம்ப கவனமாக இருக்கணும் பெண்கள் தயவுசெய்து தேவையில்லாத நட்பு தேவையில்லாத ஆட்கள்கிட்ட தூரமாக இருக்கிறது நல்லது பயணங்களில் கவனம் காக்கக்கூடிய நாள் இந்த நாள் பார்த்த சாரதியை வழிபாடு பண்ணுங்கள் ராசியா நிறம் வெள்ளை நிறம் ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முடிஞ்சளவு நாள் பணத்தை சேமித்து வைங்க சின்ன சின்ன விஷயத்துக்கு டவுட் படுறது எக்ஸ்ட்ராவா கேள்வி கேட்கறது எதிர்மறையான எண்ணங்கள் வருவது கோபத்தினால் சில விஷயங்களை வந்து நம்ம தடுக்கிறது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும் ஆனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அதை மட்டும் பார்த்துங்க மற்றபடி நெகட்டிவாக சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை நல்லாயிருக்கு விநாயகரை வழிபாடு பண்ணுங்கள் ராசியா நிறம் ப்ரௌன் நிறம் துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குடுக்கல் வாங்கல் ஏற்றங்களை கொடுக்கும் வியாபாரத்தை கொடுக்குறங்களுக்கு ரொம்ப நடக்கும் தலைமையான விஷயங்கள் நிறையா நடக்கும் இன்றைய நாள் நீங்கள் எதிர்பார்க்காம உங்கள் வாழ்க்கை துணையின் மூலியமாக நிறைய தனப்பிராப்தங்கள் கொடுக்கும் வீட்டுக்குள்ளே மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது அவ்வளோதான் மற்றபடி பெருசாக ஒன்றும் நெகட்டிவ்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை அதே மாதிரி இந்த நாள் குழந்தைய கூட நல்ல ஒரு நட்பு பாராட்டினீங்கன்னா நீங்கள் நினைச்சது எல்லாமே பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹேரம்ப கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியாண்டம் பிங்க் நிறம் விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் புதுசாக கார் வாங்குவீங்க சில பேர் வந்து வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டு கனரகத்தில் சம்பந்தப்பட்ட அதாவது வீடு வாங்கிறது நிலம் வாங்கிறது ரெண்ட்டுக்கு விடுறது லீஸுக்கு விடுறது மாதாந்திர சம்பளம் வாங்கக்கூடிய நபர்களுக்கு இன்றை நாள் எதிர்பாராத ஒரு சின்ன ஒரு சலுகை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு விச் இஸ் கோயிங் டு பி கிஃப்டட் கார்ட் கிரேஸ் நீங்கள் நல்லா இருப்பீங்க நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உச்சிஷ்ட மகாகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறம் பிரௌண்டம் தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மறைமுகமாக பல விதங்கள் உங்களுக்கு நல்லது நடக்கும் மன சந்தோஷம் அதிகரிக்கும் குழந்தை பிராப்தம் ஏற்படும் நினைத்த காரியங்கள் பெரிய அளவுக்கு ஏற்றங்கள் கொடுக்கும் பலவிதமான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் எல்லாமே கண்டிப்பாக நடக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சாட்சாத் உங்கள் குலதெய்வம் தான் ராசியாந்திரம் வெள்ளை நிறம் மக்கர ராசியில் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் தேவை வீடு கட்டுறது வாங்கிறது இதெல்லாம் கொஞ்சம் லேட்டாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் தடை கொடுக்குற மாதிரி இருக்கலாம் குடும்பங்களுக்குள்ள ரிலேஷன்ஷிப்புக்குள்ள குள்ளே ரத்தம் உறவுகளுக்குள்ள தேவையில்லாத சலசலப்பு தேவையில்லாத ப்ரெஷர் தேவையில்லாத டென்ஷன் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்குங்க மற்றபடி ஒன்றும் நெகட்டிவாக சொல்கிற மாதிரி இல்லை எல்லாமே நல்லபடியாக இருக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹஜக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறம் பிங்கு நிறம் ரொம்ப ராசி அது ரொம்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சில பேருக்கு தொண்டை எரிச்சல் ஏற்படும் சில பேர் கண் திருஷ்டி படம் என்ன அவங்க மட்டும் இவ்வளோ பயங்கரமாக இருக்காங்க இவ்வளோ ச சொத்து சேர்த்துறாங்க அவருக்கு என்ன அவர் ஜாலியாக இருக்காருங்கிற மாதிரி அந்த எரிச்சல்னால் மற்றவங்களோட வைத்தறிச்சல்னால இன்றைய நாள் கொஞ்சம் அவங்களுக்கு திருஷ்டிப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது முடிஞ்ச அளவுக்கு வீட்டுக்கு போகிறீங்களோ இல்லையோ கல்லுப்பு கையில் வச்சுக்கங்க அது ஒன்று தான் திருஷ்டிலேருந்து காப்பாது என்ற நாள் எலுமிச்சம்பழமும் கண் திருஷ்டியும் முக்கியமான உடைப்பு அதாவது அது இருந்துன்னா போகிறோம் பல நல்ல காலங்கள் நடக்கும் அகிலாண்டேஸ்வரி அம்மனை வழிபாடு பண்ணுங்க நினைச்சது கைகூடக்கூடிய அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியாளரும் பிங்கு நிறம் மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் கவனம் தேவை பொறுப்பாக இன்றைய நாள் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் இன்றைய நாள் உணவில் சுகர் கம்மி பண்ணிக்கிறது நல்லது நிறைய பேருக்கு ஸ்வீட் அதிகமாக சாப்பிட்ணுன்னு தோணும் அதை மட்டும் பார்த்துங்க ஆனால் நல்ல பணம் வரும் இந்த நாள் பணத்துக்கு எந்த குறையும் கிடையாது அதே மாதிரி வீட்டில் தேவையான விஷயங்களுக்காக செலவு பண்ணுறது அதுவும் உங்களுடைய கிச்சன் வேர் ஐட்டம்னு சொல்லுவோம்ல அந்த மாதிரி இன்றைய நாள் வந்து உங்களுடைய அடுப்படி சாமான்க்காக நிறைய செலவு பண்ணுவீங்க அது மட்டும் பார்த்துங்க மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது நன்னாக இருப்பீங்க நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அகிலாண்டேஸ்வரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால் ராசியாந்திறம் வெள்ளை நிறம் இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்க வேண்டும் என்ற எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணரை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன் சர்வே சுகினா பவன் து சமஸ்து சன் மங்களாணி பவன் துரோண குன்மன் தாஸ்து நன்றி வணக்கம் இது போன்ற வார பலன்கள் மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க